Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். navaratri தொடங்கிருச்சு அப்படின்னாலே கொலு வந்து களை கட்ட ஆரம்பிச்சிரும். நம்ம வீட்டில் வந்து கொலு வைக்கும்போது நம்மக்கிட்ட எவ்வளவுதான் பொம்மைகள் இருந்தாலும் இந்த வருடம் என்ன வாங்க போறோம், இந்த வருடம் என்ன பொம்மை வந்து சந்தைக்கு வந்திருக்கு அப்படின்னு எது வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். பொதுவாக நாம வந்து நகரத்துல இருக்கக்கூடிய பிரபலமான பகுதிகளில் நிறைய பொம்மைகள் கிடைக்கும். ஆனா எங்க தயார் பண்றாங்களோ அந்த இடத்துலயே வந்து வாங்குறது நமக்கு விலையும் கொஞ்சம் குறைவா இருக்கும். அதே நேரத்துல வந்து நம்ம விருப்பப்படி நிறைய வெரைட்டிஸ் பார்த்து எடுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு இடம் தான் கொசப்பேட்டை. ஆக்சுவலாக நம்ம ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்திருந்தோம்னா இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் பொம்மைகளை பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்து விற்பனைக்கு அனுப்பிட்டாங்க. ஆனாலும் கூட இங்கே ஏராளமான பொம்மைகள் விற்பனைக்கு இருக்கு. வாங்க நம்ம ஒரு ரெண்டு மூணு கடைகளுக்கு போவோம். அவங்க வீடுகள்லயே வந்து அவங்க பொம்மை செய்து அங்கே விற்பனை செய்கிறாங்க. என்னென்ன வச்சிருக்காங்க, இந்த ஆண்டோட சிறப்புகள் என்ன, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது வந்து பரம்பரை தொழில், அப்பா செஞ்சுட்டு இருந்தார். அப்பாவுக்கு அப்புறம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
நீங்க ப்ரொக்யூர் பண்றது எல்லாமே மண் எல்லாமே இங்கிருந்தே எடுத்துருவீங்களா, வேற வெளியூர்ல இருந்து வருமானே நமக்கு?
இல்லைண்ணா, மண்ணெல்லாம் வந்து இங்கே கிடைக்காதுன்னா இங்க வந்து பெரியபாளையம் பெரியபாளையம் ஆரணி அது மாதிரி இடத்துல இருந்தா எங்களுக்கு மண் வந்து கிடைக்குது.
ஆ
இங்கே மண் முதல்ல கிடைச்சது, இப்போ கிடைக்கல.
ஓகே ஓகே. ம்.
அதனால இப்போ அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கோம்.
இப்போ நிறைய பேர் வந்து கொசப்பேட்டைக்கு போனா குறைவான விலையில வாங்கலாம் பொம்மைகள் அப்படின்னு நிறைய பேர் நம்பி வராங்க.
ம்
அது எப்படின்னு இப்போ அந்த மாதிரி வித்தியாசம் இருக்குமாண்ணே? வெளியில வாங்குறதுக்கும் நம்ம கிட்ட வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குமாண்ணே?
அப்படி கரெக்டு. ஆனால் வந்து முந்தி மாதிரி இங்கே வந்து ரொம்ப காஸ்ட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்
வேலைக்கும் ஆள் கிடைக்க மாட்றாங்க. வேலை செய்கிற ஆள் கூலியும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்
இப்போ ஊர்லலாம் கம்மியாக கிடைக்குது.
ம் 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 ம்
இப்போ இங்கே வந்து க- நமக்கு இதுவும் ஆகலை, கிடைக்கவே மாட்டேங்குது.
ஓ ஓ ஓ ஓகே.
அதனால ரொம்ப இது பண்ணி வாங்க வேண்டியதாக இருக்குது. விலை வே விலையும் வந்து ஊரில் இது பண்ணுற மாதிரியே இருக்குது.
ம். இந்த வருஷம் என்னென்ன புதுசா பொம்மைகள் செய்திருக்கீங்க நீங்க?
பழைய ஐட்டம் செய்கிறதுக்கே எங்களுக்கு டைமு போதலை.
ம்
மீதியை வந்து நாங்கள் கொஞ்சம் இங்கே செய்வோம். மீதியை வந்து கலெக்ஷன் வந்து அது மாதிரி ஊரில் எங்கன்னா கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணி வாங்கி வச்சு செட்டில் பண்ணி இது பண்ணுவோம், சேல் பண்ணுவோம்.
Okay okay.
ஏன்னா வரவங்களுக்கு இது செட்டு கிடையாது, அந்த செட்டு இல்லை. ஏன்னா ஒரே வந்து ஒரே ஆள் வந்து எல்லாத்தையும் செய்ய முடியாது.
ஆ புரியுது.
எல்லாத்தையும் வந்து அங்கங்கே கலெக்ஷன் பண்ணி நம்ம அப்படி தான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இதெல்லாம் வந்து அஷ்டலக்ஷ்மி செட்டு ரெடி ஆகிட்டு இருக்கா நம்ம?
இப்போ அஷ்டலட்சுமி செட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. இதே லேட்டு.
ஆ ஆ ஆ
என்னத்துக்குலாம் ரெடி ஆயிருந்தா என்னத்துக்கு கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். இதுவே லேட் ஆயிருக்கு.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. கொசப்பேட்டில் வந்து நீங்கள் இந்த தெருவில் பார்த்தாலும் நிறைய பொம்மை கடைகளை பார்க்கலாம். நிறைய சின்ன சின்ன வீடுகளுக்குள்ளெல்லாம் வந்து நிறைய பொம்மைகள் வச்சு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க, இங்கே ஒரு கடை ஒன்று இருக்குது, கேவிஎஸ் டாய்ஸ் அப்படின்னு ஒரு கடை. அங்கே என்னென்ன பொம்மைகள்லாம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். வாசல்லையே வந்து நிறைய பொம்மைகள் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. பெருமாள் தாயார்லாம் இருக்கிறாங்க. ராஜராஜேஸ்வரி சிம்மவாகினியாக ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய பொம்மை எல்லாமே வெளியில இருக்கு. இங்கேருந்து பார்க்கும்போதே நிறைய இருக்கு. வாங்க, அப்படி உள்ள போய் கடைக்குள்ள போய் இன்னும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் இனிய நவராத்திரி வாழ்த்துக்கள்.
சார், இந்த வருஷம் நீங்க என்ன புது புதுசா ஏதாவது டாய்ஸ் ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
இந்த இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் செட், அதாவது ப பழ வகைகள், காய்கறி வகைகள், பழ வண்டி, காய் வண்டிலாம் வந்திருக்கு.
கொலு டால் ஏதாவது?
அதுக்கப்புறம் இந்த வாட்டி பார்த்தா முருகர், சர்வேஷ முருகர் வந்திருக்கார், வெக்காளி அம்மன்.
ஓ, இதெல்லாம் இந்த ஆண்டு நீங்க பண்ணியிருக்கக்கூடியது.
ம் இவங்க பார்த்தா அண்ணாமலையார் ஜோதியோட.
ஓகே ஓகே. ஓ
இது ஃபுல்லாக இது பார்த்தீங்கன்னா பேப்பர்.
ஓ ஓ ஓ அது ஃபுல்லாக பேப்பர் மேட்.
இது மட்டும் பண்ண ஆ இது மித்துனா மண்.
ஆ, இது எவ்வளோ சார் ஆக்சுவலாக அந்த அந்த நம்மளையார் ப்ளஸ் அந்த மலை செட்டப்போட சேர்த்து?
அண்ணாமலையார் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா வருவாங்க. மலை வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் மேன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுபா வரும்.
ஒரு கைலாசம் செட்டு ஒன்று இருக்குது பாருங்க. கைலாசம் இமயமலை மாதிரி ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அதில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன், சுற்றி வந்து பூதகணங்கள், தேவர்கள் எல்லாருமே இருக்கிற மாதிரி ரொம்ப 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 ஒரு அழகான ஒரு செட்டு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக இங்கே நிறைய செட்டு ஆக தான் நிறைய வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாண செட்டு ஒன்று இருக்குது, பக்கத்தில் சீதா கல்யாண செட்டு இருக்குது.
என் பேர் குருமூர்த்திங்க. இது வந்து மண்பாண்ட தொழில் செய்கிற இடத்துல நான் வந்து பேசுகிறேன் நான்.
சரிங்க,
இது எங்கள் பரம்பரை தொழில். இது எங்கள் தாத்தாலேருந்து எங்கள் அப்பா பண்ணி நான் ப பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது எங்கள் பசங்களையும் நான் இந்த வேலையில் கொண்டு வர போகிறேன் நான்.
ஓகே ஓகே.
இது எங்களது நவராத்திரி வேலை. இது இப்போ நடந்துட்டு இருக்கிறது நவராத்திரி வேலை நடந்துட்டு இருக்குது இது.
ஆ ஆ ஓகே.
ஆனால் இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி தான் முதல்ல வரும். அதுக்கு அடுத்தது கிருஷ்ண ஜெயந்தி.
ம்
இது ரெகுலராக பண்ணால் திருப்பி நவராத்திரி ஆரம்பிச்சிருவாங்க. நவராத்திரி ஆரம்பித்தா தீபாவளி முடிகிற வரைக்கும் வியாபாரம் இருக்குது.
ஆமாம், ம் இருக்கு.
இதில் வந்து அமாவாசை அன்னைக்கு தான் ஆரம்பம் முதல்.
ஓ ஓ ஓ ஓ ம்
அன்னையிலேருந்து ஒம்பது நாள். இது ஒம்பது நாள் நவராத்திரி நடக்கும்போது மொ ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு படின்னு சொல்லிட்டு கணக்கு.
ம்
அப்போ வந்து வியாபாரம் பொருள் வாங்குறவங்க வந்து முதல்ல அமாவாசைலேருந்து வாங்க ஆரம்பிச்சுட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்
ஒரு பொடி வைக்க வீட்டில் வச்சுட்ட உடனே அந்த பொடி என்னடா காலியாக இருக்கா, சரி ஒரு பொம்மை வாங்கணும், ஒரு சாமி வாங்கணுன்ட்டு வருவாங்க.
ம் ம்
நாங்கள் சொல்கிறது பொம்மை, ஆனால் அவங்க வந்து கடவுள். நாங்கள் விற்கும் போது அது கடவுளாக நாங்கள் பார்க்குறோம்.
ஆமாம். ம் ம் ம்
அதை விற்றுட்டே இருப்பாங்க. இந்த ஒம்பது நாள் நவராத்திரி வந்து விசேஷம்.
ம்
இந்துக்களோட எல்லாருக்கும் இது விசேஷம். இது மொத்த பேர் இந்துக்களோட இந்தியா ஃபுல்லாக இது விசேஷம் தான் இது. அதில் வந்து எங்களை மாதிரி சிறு வேலை செய்கிறவங்க, சிறு வியாபாரிங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி கொடுத்து அந்த காலத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. இது நாங்களும் எங்கள் குல குலத்தொழிலாக இது பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருக்கிறோம். இது இன்றைக்கும் அது நடந்துன்னு தான் இருக்குது.
ஓ ஓகே ஓகே. சிறப்பு.
குலத்தை எங்களுக்கு அடுத்த உடைய ஜெனரேஷனுக்கு நாங்கள் இது கற்றுக் கொடுத்துட்டு போகணுன்னு இருக்கோம். அவங்களும் இந்த வேலை தான் செய்யணும். இது
ஓ, சிறப்பு சிறப்பு சிறப்பு. இந்த தொழில என்ன சேலஞ்ச் இருக்குண்ணே?
இந்த இந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் எழுந்து வ- வ- வருஷம் முந்நூற்றி அறுபத்தி நாளும் சொல்லுவாங்க. அந்த முந்நூற்றி அறுபத்தி நாள் நாங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும் இந்த தொழிலில். இதில் ஒரு பெரிய சேலஞ்சே இதுதான். ஒரு நாள் கூட எங்களால் நாங்களாவது சும்மா இருந்தால் தான் இது இருக்கணும். ஆனால் டெய்லியும் வேலை செஞ்சுட்டே இருந்தால் தான் இது பூர்த்தி ஆகும் இந்த வேலை. இதுதான் பெரிய சேலஞ்சே இருக்கிறது. அதே மாதிரி இப்போ வந்து சில மண்ணெலாம் எடுக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட்டு அலோடு கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மண் கொஞ்சம் ஈஸியாக எங்களுக்கு கிடச்சிதுன்னா நாங்கள் இந்த தொழில் இன்னும் இன்னும் கொஞ்சம் அ- அபிவிருத்தி பண்ணுறதுக்கோ வேலை செய்யறதுக்கோ எங்களுக்கு வசதியாக இருக்கும். மண்ணு தான் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நாங்கள் வீடுங்களை கடைக்கால எடுத்தாங்கன்னா அந்த மண்ணை வாங்கி வாங்கிட்டு வந்து அதை பதப்படுத்தி தான் வேலை செய்கிறோம். சப்போஸ் எங்கேயாவது மண் இந்த மாதிரி கடைக்கால கொடுக்குறோம், கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஒரு நேரத்தில் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அரசாங்கம் வந்து இந்த மாதிரி களிமண் ஏரிங்களிலோ வேற எங்கேயோ இருக்கிற இடத்துல எடுக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணாங்கன்னா அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றியாக இருக்கு. இது
பின்னாடி ஒரு பெரிய அம்மன் விக்கிரகம் இருக்கு, அது எதுக்காக செய்துட்டு இருக்கீங்க இவ்வளவு பெருசு?
இது இந்த விக்கிரகம் வந்து குறைஞ்சது நான் இருபது வயசுலேருந்து ஆரம்பித்து செஞ்சுட்டு இருக்கேங்க. இது முப்பத்தி ஆறாவது வருஷம் வருது இது அவங்களுக்கு.
ம்
இது வந்து நவராத்திரி உடைய அம்மன். இது நவராத்திரி அமாவாசை அன்னைக்கு இந்த அம்மன் வாங்கிட்டு போயிட்டு அவங்க வைக்கிறாங்க.
ம் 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 ம்
குறைஞ்சது முப்பத்தாறு வருஷம் இதை நான் பண்ணுறேன்.
ஓ
அவங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மூணு அடியில் வாங்கின்னு போய் செஞ்சாங்க.
ம்
அதுக்கப்புறம் அஞ்சு அடி ஆச்சு. இன்னைக்கு வந்து ஏழு அடி நிரந்தரமாக அந்த ஏழு அடியில் வச்சிருக்காங்க.
ம்
ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு அம்மன் செஞ்சுட்டு வரும். இந்த வருஷம் வந்து அஹ், துர்கா தேவி செய்கிறேன். இது ஆறு கையோட இருக்குது. இது சி- கீழே சிம்பம் வரும், பின்னால் ஆர்ச்சி வரும்.
ஓகே.
இது போன வருஷம் வந்து நிற்கிற மாதிரி பண்ணோம்.
ஓ
ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு அம்மன் செஞ்சுட்டே வருவோம். அடுத்த வருஷத்துக்கு என்ன அம்மன் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நாங்கள் அதை அவங்க விழாக்கு போகும்போது எங்ககிட்ட சொல்லுவாங்க, அடுத்த வருஷம் இந்த அம்மன் வேணும்பா அப்படின்னா சரி பண்ணி தரேங்கன்னு சொல்லிட்டு வருவோம்.
ம்
இது எங்களை வீட்டுடைய குடும்பத்துடைய ஆளாக தான் அவங்க எனக்கு இந்த வேலை கொடுத்துருக்குறாங்க. நானும் இது வந்து என் குடும்ப வேலையாக தான் இது அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
ம் ஓ சூப்பர்.
வணக்கங்க, என் பேர் செல்வராணி. இருபத்தொம்போது வருஷமாக இந்த தொழில் செஞ்சுன்னு இருக்கேன். சில பொம்மைங்க நாங்களே ரெடி பண்ணுவோம், சில பொம்மைங்க வெளியே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுவோம். எல்லா பொம்மையும் எங்ககிட்ட நிறைய கஸ்டமர் வராங்க, அம்பாள் புண்ணியத்தில் வராங்க, வாங்குறாங்க.
இந்த வருஷம் என்னென்னமா ஸ்பெஷல்?
இந்த வருஷம் ஸ்பெஷல்னால் நவமாரி புதுசாக வந்திருக்கு. இதுதான் நவமாரி, மொத்தம் ஒன்பது பீசஸ்.
ம் ம் ஒன்பது விதமான மாரியம்மன்.
ஆமாம், மகாதேவி, கோலாம்பூர் மகாலட்சுமி.
ம் ஓ
தசாவதாரத்தில் மூணு சைஸ் வச்சுருக்கேன் சார். ஆறு சைஸ் வச்சுருக்கேன் மொத்தம். ஒன்றரை அடி, ஒன்னேகால் அடி, ஒரு அடி, முக்கால் அடி, அரை அடி வச்சுருக்கேன்.
ஓ ஓ ஓ ம் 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 ஓ சரி.
சீமந்த செட்டில் வந்து நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட்டு.
ம் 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 ஓகே ஓகே.
சீமந்த செட்டு, குபேர செட்டு, சப்தமாதா செட்டு, மார்க்கண்டேயன் செட்டு. சின்ன திருவடி, பெரிய திருவடின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஆஞ்சநேயர், கருடாழ்வார். அதுக்கப்புறம் Govindagiri school set, Rajagopala Swami set, Kanakadhara set, Suryaratham set, Kailayam Parvatha set, Gajendra Moksham set, Akshaya Patram set, Motu Patlu set,
ம் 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 ம்.
ஓ! மோட்டு பத்துலயே வந்துட்டாங்களா?
பத்ரே செட்டு, நாசி தாயார் செட்டு.
<laughs> அதாவது ஒன்பது தாயார் இல்லையா?
ஆமாம், ஒன்பது தாயார். அதே மாதிரி நாச்சியார் கோலம் ஒன்பது பேர், பிரகலாநாத செட்டு, துலாபாரம் செட்டு.
ம். ஓ! ம், ம். ஓகே.
இந்த வருஷம் புது செட்டு அருணகிரிநாதர் செட்டுன்னு ஒன்று வந்திருக்கு.
ஓ!
இந்த வருஷம் இதான் இது இதான் நின்ற கோலம், படுத்த கோலம், அத்திவரதர் செட்டு, அருணகிரிநாதர் செட்டு உள்ள இருக்கு பாருங்க.
ம். ம். அந்த அருணகிரிநாதர் காட்டுங்க. அது அது ஒண்ணு.
அது பாருங்க உள்ள.
அ
ஆமாம், அந்த தூண் ஒன்று, எதிர்க்க ஒரு அஞ்சு பொம்மை.
ம், ம், ம்.
அருணகிரிநாதர் போய் அங்கே பாடி அவருக்கு பேச்சு வந்த இடம்.
ஆமா, ஆமா. ம்.
அபிலாம்பிகை, நரசிம்மாய்கிறவர், வராக வீரர், வளையல் அம்மன், கனகநாச்சியார் அம்பாள் இந்த வருஷம் புதுசு, மதுரைக்காளி, முத்தம்மன்.
Kosapetல வந்து வாங்குனா கம்மியா இருக்கும் அப்படின்னு நெறைய பேர் சொல்றாங்களே! அது நிஜம்தானா?
அது உண்மைதாங்க. ரொம்பலாம் ரேட்டு வைக்க முடியும். இப்போ கடன் வைக்க சொல்ல அதெல்லாம் உள்பட்டு தான் அவங்க வைப்பாங்க. நம்ம வீடுன்னு சொல்ல கொஞ்சம் விலைவாசிகள் நம்ம கம்மியாக கொடுக்கலாம், தப்பு கிடையாது.
ம். ம். கம்மியா குடுக்கலாம். ம், ம், ம்.
ஆனால் விலைவாசி கம்மியாக தான் கொடுப்போம். இந்த முனையிலேருந்து ஒரு பத்து வீட்டில் எல்லா வீட்லையும் பொம்மை செய்ய கொடுக்குறாங்க.
ம்.
வெளியேருந்து வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. சொந்தமாக சிலர் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க.
ம். ஓ! ஓ!
ஆனால் ஓரளவுக்கு தான் Kosapet சொல்ல ஓரளவுக்கு தான் ப்ரொடக்ஷனு.
ஓ! ம், ம்.
மற்றதெல்லாம் முக்கால்வாசி நம்ம வெளியே வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க.
ஓ! ஓகே.
ஆனால் பரவாயில்லையா கொடுப்பாங்க விலை.
ம், ம், ம்.
Kosapet நான் சொல்ல இப்போ வந்து ஒரு வெளியே போனீங்கன்னா ஒரு பொம்மை நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா சின்ன பீசஸ் வாங்குறீங்கன்னா இங்கே வந்தால் ஒரு முந்நூறுரூவா சொல்கிற பொருளை ஒரு இரநூறுபா, நூற்றி எண்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா கூட வாங்கலாம்.
வாங்கலாம்.
அந்த மாதிரி பார்த்து கொடுப்போம்.
ஆ.
ஒரே அடியாக வந்து விலைவாசி ஜாஸ்தி தான், மக்கள் ஓடி போயிடுறாங்க.
ஓகே.
பற்றாத வரைக்கும் பெயிண்ட் விலை, நல்ல ப்ரஷ் விலை எல்லாமே விலைவாசி ஏறி போச்சு.
ஆ. <laughs> ம், ம், ம். ம். ம், ம்.
மக்கள் வரவங்க கிட்ட வந்து ஒரு விலைவாசி கேட்குற இடத்துல வந்து கேட்க மாட்டாங்க.
ம். ம், ம்.
அந்த கையில் இந்த ரெண்டு விரலை உருவாக்குற பொம்மையை தான் விலை கேட்குறாங்க. வேற வழி இல்லை.
<laughs> புரியுது, புரியுது.
அந்த ஊரில் வியாபாரத்தை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களும் எவ்வளோ இறங்கி வியாபாரம் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுறோம்.
சரி.
அம்பாள் புண்ணியத்தில் ஜனங்க வந்துருந்தாங்கிறாங்க, வாங்கிட்டு தான் இருக்காங்க, வாங்காமலாம் இல்லை.
ஓகே.
நல்ல மாதிரி பிஸ்னஸ் நடக்குது.
நீங்க ஆர்டர் அ நான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டு வேணும் அப்படின்னு சொன்னா அத பண்ணி குடுக்குறீங்களா?
அது எப்படின்னா சார், இப்போ ஒரு பொம்மை உங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு பொம்மை செட்டு பார்க்குறீங்க வேணும்னு சொன்னீங்கன்னா நமக்கு மோல்டரெல்லாம் இருப்பாங்க.
ம்.
அவங்ககிட்ட போய் இந்த ஃபோட்டோ காட்டினாங்கன்னா அதுக்குள்ள விலையை அவங்க சொல்லுவாங்க.
ம்.
அஞ்சாயிரம் ஆகும், பத்தாயிரம் ஆகும், இருபதாயிரம், முப்பதாயிரம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இந்த மாதிரி சைஸ் ஒரு பத்து பொம்மை செய்யணும்னா எப்படி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்பாங்க டெய் செய்யறதுக்கே.
ஓ! ஓ! ஓ!
இது வந்து மிஞ்சி போனால் ஒரு நூறு செட்டு தான் போட முடியும் எங்களால்.
ம்.
திருப்பி அது போயிடுச்சுன்னா இன்னொரு டை தான் வாங்கி செய்யணும்.
ம், ம், ம்.
முதல் நிறைய வைக்கணும். இந்த தொழிலுள்ள வந்து ரொம்ப முதலீடு வச்சாதான் பத்து ரூபாய் எடுக்கவே முடியும்.
புரியுது.
சும்மா கொஞ்சம் பணத்தை போட்டுலாம் எடுக்கணும்.
புரியுது.
உழைப்பும் ஜாஸ்தி இது உள்ள. அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த தொழிலை உருவாக்குறோம்.
சரி, சரி.
வராங்க கஷ்டப்பட்ட உள்ள ஜனங்க வராங்க, வராமல் போல ஏதோ போயிட்டு தாங்க இது வியாபாரம்.
ம், ம். ம், ம், ம்.
எனக்கு வந்து எழுபது வயசு கிட்ட ஆகுது. நாங்கள் எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்தே செய்துட்டு இருக்கிறோம். என்ன இருந்தாலும் இந்த இப்போ இந்த களிமண் இந்த இந்த மெட்டீரியல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி இந்த சூளை போடுறதுக்கு இடம் பிரச்சனை. மக்கள் அதனால் என்ன பண்ணிட்டாங்க, நூறு வீடு இருந்தது எங்களால் தான் அந்த ஏரியாவுக்கே கொயப்பேட்டைன்னு பேர் வந்தது. இப்போ என்ன இது, இந்த பொல்யூஷன்லாம் இருக்கிறதால அவங்கவுங்க வேறு வேலைக்கு போயிட்டாங்க. இந்த தொழிலே ரொம்ப நலிவடைந்து வருது. அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரம்ன்றதும் முன்ன மாதிரி இல்லை. அதுக்கு முன்ன வியாபாரம்னா நல்லா இருக்கும். இப்போ வியாபாரமும் நலிவடைந்து வருது. அதனால் மக்கள் என்ன எங்களுடைய புறாத இன மக்கள் வந்து வேறு லைனை தேடி போகிறாங்க. அவங்கவுங்க வேறு இந்த மெக்கானிக்கில் அந்த அந்த மாதிரி இதுக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த தொழிலை வந்து யாருமே செய்ய விட மாட்டாங்க பிள்ளைங்களை, நம்மளோட போயிட்டோம் நம்மளோட போயிட்டோன்னு. அது காரணம் என்னென்னா, எங்களுக்கு எந்த வித அரசுல இருந்து எந்த வித ஒரு உதவியும் கிடைக்க மாட்டேங்குது.
ம் ம்
அதனால தான் இந்த தொழில் நலிவடைஞ்சு வருது.
Okay okay okay. நீங்க என்ன இந்த வருஷம் புதுசா என்ன பண்ணிருக்கீங்க?
இந்த வருஷம் நான் எதுவும் புதுசு பண்ணல, போன வருஷம் பண்ணது தான்.
சரி, நீங்க ஆக்சுவலா என்ன ஸ்பெஷல்னு சொன்னாங்கன்னா உங்களை பத்தி சொல்லும்போது எல்லாத்தையும் சின்ன சின்னதா அழகா பண்ணுவாரு அப்படின்னாங்க.
ம் அதுதான்.
ஆ.
ஏன்னா நம்ம என்னுடைய இதுவே வந்து யார்கிட்டையும் இருக்காது இந்த சின்ன சின்ன பொம்மை. ஏன்னா கண் எழுதுறது ரொம்ப கஷ்டம், அதனால யாரும் செய்ய மாட்டாங்க.
ம்
பெரிய மெட்டீரியல்லாம் டக்குன்னு எழுதிடலாம். இது வந்து உத்து நோக்கி எழுதுறதால யாருமே செய்யறதில்லை.
ம்
எல்லா ஐட்டமும் செய்வேன். கல்யாண செட்டு, கரகாட்டம், காவடி, பால் குடம் அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு ரகம் செய்வேன்.
ம். ஓ.
இருபத்தேழு ரகம். ஆனால் எல்லாமே இவ்வளோ சைஸ் தான், மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அதுக்கு மேலே இருக்காது என்கிட்ட.
ம் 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 ம்
எல்லாமே பொடி.
இங்கே எப்பவுமே டாய்ஸு அதெல்லாம் வந்து இங்கே தான் கொஞ்சம் ரேட்டை கம்மியாக இருக்கும். இதான் மேனுஃபேக்சரிங் ஏரியா. ஸோ இந்த சைடில் நமக்கு பொருள் நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்.
ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் மேலே இங்கே வந்து வாங்குறோம்.
ஓகே.
ஆனால் சின்ன வயசுலேருந்து எங்கள் ஏரியாவில் இருந்ததால் தான் நமக்கு தெரியும் இங்கே எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இங்கேருந்து வாங்கிட்டு போய் நிறைய பேர் வெளியிலலாம் விற்பாங்க.
ஒவ்வொரு வருஷமும் வந்துடுவீங்களா நீங்க? எப்படி?
ஆ ஒரு ஒரு வருஷமும் நியூ திங்ஸ் ஏதாவது கிடச்சதுன்னா அப்போ வந்து வாங்கிட்டு போவோம்.
இந்த வருஷம் புதுசா என்ன வாங்குனீங்க?
இந்த மதுரை வீரன் ஒன்று வாங்கியிருக்கோம்.
மதுரை வீரன்.
ம் அதான் மதுரை வீரன் வந்து வாங்கியிருக்கோம்.
ஓ, வெரி குட். ஓகே.
ஒரு ஒன்றரை அடி இந்த அளவில் இருக்கும்.
ஆ ஆ
அந்த மதுரை வீரன் ரெண்டு இதுவே திங்ஸ் எல்லாமே கொடுத்து குதிரை அந்த இது எல்லாமே இருக்கும்.
ஆ
அப்படியே நேச்சுரலாக இருக்கும். இங்கே பார்க்கறது எல்லாமே அவங்க கைவினை பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும். கலர்லாம் ஃபேட் ஆகாது அவ்வளோ சீக்கிரத்தில்.
நல்லா இருக்கு.
குவாலிட்டி நல்லாயிருக்கும்.